This video sponsor by SBO Digital Marketing. Contact by WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்ப்பது கருவேப்பிலையாகும். கருவேப்பிலை நம்ம அன்றாட குழம்புகளில் தாளித்தல் போன்ற முக்கியமான பங்கு வகிக்கிறது. அது மட்டுமல்ல, கருவேப்பிலை என்பது செரிமான மண்டலத்துக்கு தேவையான மூலக்கூறாகும். அது மட்டுமல்ல, முடி வளர்வதில் ஊக்குவிக்கிறது. முடி கருமையாக வளர்வதற்கு கருவேப்பிலை ஒன்று முக்கியமாக செயல்படுகிறது. உடலில் உள்ள கொழுப்புகள், திசுக்கள் போன்றவற்றை பாதுகாக்கின்றது.
இந்த கருவேப்பிலை பறிக்க ஆள் இருக்காடே. மஜித்து,
கல்லீரல். கருவேப்பிலை கல்லீரலுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. அது மட்டுமல்ல, கண்களுக்கு தெளிவாக தெரிவதற்கு கண்களுக்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. கருவேப்பிலை கண்கள் தெளிவாக தெளிவதற்கு பங்கு வகிக்கிறது.
மஜித்து,
அது மட்டும் இல்லை, உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு இந்த கருவேப்பிலை முக்கியமாக ஒரு பங்காக உள்ளது.
கருவேப்பிலை பறிக்க ஆள் இருக்கா? கருவேப்பிலை.
இந்த கருவேப்பிலையில் வைட்டமின் ஏ சத்து, வைட்டமின் சி சத்து போன்றவை முக்கியமான பங்காக உள்ளது, சத்தாக உள்ளது.
ஆ ம்
அது மட்டுமில்லை, கால்சியம் சத்தும் இதில் நிறைந்து உள்ளது.
இந்த கருவேப்பிலைய ஒரு ஆளை கூட்டு வந்து பறிக்கணுமா?
இந்த கருவேப்பிலையில்
என்னது கொஞ்ச நேரம் கிடக்கு, கொஞ்ச நேரம் இருக்கு,
செரிமான பிரச்சனைகளில்
பறிக்க முடிஞ்சு.
மலச்சிக்கல், குமட்டல்
கிட்டனா ஒன்று 10 ரூபாய்க்கு தள்ளிடலாம்.
ம்
போன்ற இதுக்கு முக்கியமாக ஒரு பங்காக உள்ளது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற இந்த கருவேப்பிலை முக்கியமாக பங்கு உள்ளது. அது மட்டுமல்ல,
கொடுங்கமே, கொடுங்கலையா?
சரியான கடியாக இருக்குப்பா.
தேவையான அளவு கொழுப்பு தேவையான அளவு எரிப்பதற்கும் இந்த கருவேப்பிலையில் பயனுள்ளதாக உள்ளது. அது மட்டுமல்ல, முடி வளர்வதற்கு உதவியாக உள்ளது. அது மட்டுமல்ல, முடி குறைவாக உள்ளதற்கு பயனுள்ளதாக உள்ளது. அது மட்டுமில்லை, உடலில் உள்ள கெட்ட கொழுப்பின் தன்மையை குறைக்க இந்த கருவேப்பிலை பயனுள்ளதாக உள்ளது.
போர்டில் நம்ம தான் ரெடி பண்ணணும் எல்லாத்தையும்.
அது மட்டுமில்லை,
ஆமாம் ஆமாம்.
கல்லீரல் பயன்பாட்டுக்கு பயனுள்ளதாக உள்ளது. அது மட்டுமில்லை, கண் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மருந்தாக பயனுள்ள.
ஓ, அந்த இது மாதிரி இருக்கும் அப்படிதானே? ஆ, பரவாயில்லையா?
வீடியோ முழுமையாக பாருங்கள்.